புதுச்சேரியில் புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிட அரசு அலுவலர் நல கூட்டமைப்பு மற்றும் புதுச்சேரி மாநில அட்டவணை இன மக்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்த தலைவர் ராமலிங்க தலைமையில் புதுச்சேரி முதலமைச்சரை சந்தித்து ஆகஸ்ட் 29, 2024 அன்று கடிதம் ஒன்று கொடுத்தனர். அந்த கடிதத்தில் புதுச்சேரியில் உள்ள பூர்வீக 1964 ஆதி திராவிடர் மக்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்றும், தலைமைச் செயலரின் 2015 அரசாணை நடைமுறையில் உள்ள பொழுது ஒரு சில அரசியல் கட்சிகள் தவறான பிரச்சாரத்தை பரப்பி வருகின்றனர் எனவும், குடிபெயர்ந்த மக்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின்படி 1964 ஆதாரம் இல்லை என்றால் அவர்கள் பொது பிரிவினராவார்கள் என்பதை வலியுறுத்தப்பட்டது. தற்பொழுது பட்டியல் சமுதாய பிரிவுகளில் 16வது பிரிவாக சேர்க்கப்பட்டுள்ள புதிரை வண்ணார் பிரிவினருக்கு 1964ஆம் ஆண்டு ஆதாரம் இல்லை என்றால் அவர்கள் குடிபெயர்ந்தவர்களாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை கடிதம் கொடுக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் பொழுது கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சரவண பெருமாள் கலோதோனியன், துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், ஆறுமுகம், ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, SKC Gajendran, Selvaraj, மகளிர் அமைப்பு தவமணி, அங்கன்வாடி ஊழியர் சங்க நிர்வாகிகள் ஜான்சிராணி, விமலா, இந்திய குடியரசுக் கட்சி சிவக்குமார், பூர்வீக பழங்குடியினர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அரங்கநாதன், பூர்வீக சமுதாய அமைப்பை சார்ந்த நாகமணி, கலிபெருமாள், தினேஷ், இருதயராஜ், பார்த்தசாரதி, பஸ்தே மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அதுதான் சொல்றேன். அதனால இப்படியே எல்லாம் கும்பலா அவங்க ஷார்ட்டாக சொல்லுங்க.
சண்டையை மாட்டிக்கிறேன்.
புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர்கள் அரசு ஊழியர் நல கூட்டமைப்பு மற்றும் அட்டவணையின இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒரு சில விளக்கங்களை கொடுப்பதற்காக வேண்டி முதல்வரை சந்தித்து நாங்கள் இப்போ மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த மனுவில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, எல்லா விஷயத்துலையுமே அவரும் எடுக்கட்டும், அதில் சட்டப்பூர்வமாக என்ன நடக்குதோ அதை மட்டும் செய்யுங்க அப்படின்றத நாங்கள் தெளிவுபடுத்தி சிஎம் கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம். சிஎம்மும் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே எங்களுக்கு தெரியும், அதனால் சட்டப்பூர்வமாக என்ன இருக்கோ அதை மட்டுமே நாங்கள் செய்வோம். நாங்கள் மீறி அவங்கவுங்க வர்றவங்க போகிறவங்களாம் வந்து சொல்லிட்டு போகிறத நாங்கள் செய்ய மாட்டோம். தெளிவாக இதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். நீங்கள் அதனால் இது விஷயமா வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எது சட்டப்பூர்வமாக இருக்கோ அதை மட்டுமே நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருக்கோம். சட்டப்பூர்வமானதில் இன்னைக்கு நாங்கள் வந்து வெல்ஃபேர் மெஷரு சரின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டு வச்சுருந்தோம். ஆனால் கடந்த 2015 சீஃப் செக்ரட்டரி தலைமையில் நடந்த ஆரிஜின் மைக்ரண்ட் இஷ்யூவா கேஸில் மைக்ரண்ட் பீப்புள் எல்லாம் கூட்டு வச்சு ஒரு 12 பேர் வீரமணி தலைமையில் வந்த ஒரு 12 பேர் அவங்க கையெழுத்தே போட்டு உங்களுக்கு இங்கே பாண்டிச்சேரியில் எதுவுமே கிடையாது, ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு வெல்ஃபேர் மெஷர் கூட, இன்னைக்கு வெல்ஃபேர் மெஷர்னா ஒரு புடவை கொடுக்குறாங்க, ஃப்ரீ பட்டா கொடுக்குறாங்க, ஃப்ரீ வீடு கட்டுறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க, அந்த மற்ற நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு சாவுக்கு மற்ற எந்த மெஷர் இருந்தாலும் அது பூர்வீக ஆதிதிராவிடர்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிளே தவிர உங்களுக்கு யாருக்குமே எந்த விதத்துலையும் எலிஜிபிள் கிடையாதுன்றத சிஎஸ்ஏ ஒரு ஆர்டர் போட்டே கொடுத்தாரு.
அதில் எல்லாரும் கையெழுத்து போடு.
அதில் அவங்க 12 பேர் 11 பேர் மொத்தம் அதில் கையெழுத்து போட்டு நாங்கள் உண்மைதான் நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் கிளம்பி போனவங்க தான். இதுக்கு மேலே அவங்க எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுவும் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அவங்க எங்கேயும் போக முடியாத ஒரு நிலையை 1964 எவிடன்ஸ் என்ன சொல்லிட்டு ரெசிடென்ஸ் சொல்லிட்டு அதை நாங்கள் தெளிவாக ஆர்டர் வாங்கிட்டு வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டோம். ஐயா அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த அரசியலமைப்பு எழுதும் போது கல்யாணம் பண்ணின்னு போனாலவோ அல்லது படிப்புக்காக வெளியில் போனாலவோ அல்லது வேலைக்காக வெளியில் போனாலோ, வெளியில் மீன்ஸு இப்போ இந்த மாநிலத்தை விட்டு இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் இருந்தாலும் ஒரு மாநிலத்தை விட்டு அவங்க பிறந்த மாநிலத்தை விட்டு வெளியே மாநிலத்துக்கு போனால் அவங்க இந்த 3 விஷயத்தில் எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் அண்டு பெனிஃபிட்ஸ் வேற எந்த இதுவும் அவங்க அனுபவிக்க முடியாதுன்றத மிக தெளிவாக அப்பயே சொல்லியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு தெளிவுபடுத்தி சிஎஸ் ஆர்டர் போட்டிருக்காரு. இது தெரியாம யார் யாரோ வந்து ஏதோ ஏதோ பண்றாங்க. நாங்கள் இன்னைக்கு ஒரு நேரடியான ஒரு வேண்டுகோளாக இதை சொல்றோம். இதே ரவிக்குமார் மட்டும்தான் இதை இங்கே வந்து விடுதலை சிறுத்தை சார்பாக செஞ்சுன்னு இருக்காரு. அவர் திருமாவளவனுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநிலத்தில் மண்ணின் மைந்தர்களுக்கு என்ன ஆகுவோ அதுதான் அப்படின்றது தெளிவாக இருக்காரு. நாங்கள் இப்போ கேட்டுக்கிறது என்னென்னா, சிஎஸ்ஆர் படிச்சிருந்தாருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு அவர் பேச மாட்டார்.
சிஎஸ் நோட்டை படி சொல்லுங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, இங்கே பாண்டிச்சேரியில் அப்போ படிப்பு இல்லாமல் இருந்தோம், இப்போ படிச்சிட்டோம், நிறையா படிச்சிட்டோம். வெளியில் நாங்கள் எங்கே போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. எங்களுக்கு தமிழ்நாட்டில் மற்ற இடத்துக்கு எல்லாத்துலேயும் ஒரு 5% அவரை வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய எம்பியாக தான் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் இன்னைக்கு கேட்டாக்கா அங்கே நடக்கும். இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் வந்து 5% வரைக்கும் கூட கொடுக்கலாம். இன்னும் எங்களுக்கு கன்சல்டேஷன் வாங்கி கொடுத்தது இங்கே வந்து அவரை 16% எடுத்துக்கு மேலே எங்களுக்கு ஆட்சேபனே இல்லை. ஏன்னா எங்கள் பிள்ளைங்க படிச்சுட்டு இந்த ஊரை விட்டுட்டு நாங்கள் எங்கேயும் போய் எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ மற்றதோ எதுவுமே வாங்க முடியல. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களை திரும்ப திரும்ப பெத்த பிள்ளைங்க எங்களுக்கு சோறு போடுறதுக்கு வழி இல்லை, வர போகிற பிள்ளைங்களாம் எங்களுக்கு வடை சோறு வடகறியோட சோறு கேட்டால் நாங்கள் எங்கே போக முடியும்? இதை வந்து தயவு செய்து வச்சு பார்த்து இதுக்கு மேலே அவங்க எங்களை டென்ஷன் ஆகாமல் ஒழுங்காக அவங்க வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் மக்களை ஏமாத்துறாங்க. அவங்க இன்னைக்கு அவங்க ஏமாத்தணுடைய தாக்கம் தான் இன்னைக்கு வெல்ஃபேர் மெஷர் எதுவுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது நாங்கள் சிஎம்கிட்டே எல்ஜிக்கிட்டையும் சொல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு வந்துருந்தோம். அப்போ சும்மா இருந்த சங்க ஊதி கடுத்த ஆண்டின்ற மாதிரி இப்போ எடுத்துட்டு இதை ஆடுறவங்க எல்லாம் அவங்க எங்கேயாவது அனுபவிச்சிருந்தாங்க, அதையும் இன்னைக்கு மண்ணவாரி கொட்டிக்கிற நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இது விஷயமா நாங்கள் ஒரு விளம்பரமாக ஒரு நோட்டீஸ் போட்டு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துவோம். அப்போ நீங்கள் இந்த கிராம வாரியாக நாங்கள் இந்த பூர்வீக கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனுடைய தாக்கமாக மங்களம் தொகுதியில், மங்களமா அது என்னது, மணவெளி தொகுதியில் ஒரு கூட்டம் போட்டு எல்லாருக்கும் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை லிஸ்ட்டு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ எல்லா தொகுதியிலையும் வந்து இதுக்கான வேலைகளை செய்ய போகிறோம். அதனால் எங்களை டென்ஷன் பண்ணாமல் இருக்கும்படி இந்த நேரத்தில் எல்லார் சார்பாகவும் எங்கள் கூட்டம், அதாவது மைக்ரண்ட்டுங்க தேவையில்லாமல் எங்களை வீணாக்கக்கூடாது. அதே மாதிரி பூத்தர வண்ணான்னு ஒன்று இருக்குது. அந்த பூத்தர வண்ணானை நாங்கள் கொடுக்க வேணான்னு சொல்ல 1964 15 கேஸுக்கு என்ன இது இருக்கோ அதையே வந்து இந்த தடவை இந்த இதுக்கு 2002 அவங்களுக்கு எலிஜிபிலிட்டியே கிடையாது, 64ன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க தவறுதலாக அதையும் சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு சிஎம்க்கு நாங்கள் அதை தெளிவுபடுத்தி அதுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம். எங்கள் சார்பில் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அதனால் அந்த வேலைகளும் நடந்துருக்கோம். இதை எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றதால இன்னைக்கு செஞ்சிருக்கிறோன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் அந்த முழுமையான இது.
ரொம்ப நன்றி.
இதோ இதோ இல்லை இல்லை.
ஃப்ரீ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம பாண்டிச்சேரி ஆர்ஜினாக இருந்தால் அவங்க போய் படிக்கலாம். அதுக்கான எஜுகேஷன் முழுசையும் இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஏற்றுக்கன்றத ஒரு தெளிவாக ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு திரும்ப ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. அந்த ஜிஓ இன்னும் நடைமுறைக்கு வரல. அந்த ஜிஓவையும் நடைமுறைப்படுத்தணும். அதனால் எந்த விஷயத்துலையும் எஸ்சி பிள்ளைங்க எங்கே படித்தாலும் இந்த பாண்டிச்சேரி பிள்ளைங்க வெளிநாட்டில் போய் படித்தா கூட அவங்க கிட்ட காசு கேட்கக்கூடாது. அந்த கவர்மெண்ட் தான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுக்குன்றத இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எங்களை எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அணுகலாம். அணுகுனீங்கன்னா அதுக்கான எல்லா விழிப்புணர்வையும் நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு உண்மையாக கிடைக்க வேண்டியது நாங்கள் கிட்ட இருந்து வாங்கி கொடுப்போம் அப்படின்றது இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.